வணக்கம் Genie Kids Hub family. இப்போ நம்ம சேனல்ல ஒரு சூப்பர் giveaway நடக்குது. எக்ஸ்க்ளூசிவா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். அதனால Subscribe பண்ணனவங்க மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த வீடியோக்குள்ள ஒரு ரகசிய கோட் இருக்குது. அது ஒரு சின்ன க்ளூ மாதிரி. உங்க வேலை வீடியோ முழுசா கவனமா பாருங்க. கோடை கண்டுபிடிச்சதும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் Google Form லிங்க்ல போய் அந்த கோட் ஐ எங்களோட சின்ன கொஸ்டின் ஆன்சர் ஓட சேர்த்து சப்மிட் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரத்துக்கும் சரியான கோட் ஆன்சர் சப்மிட் பண்ணவங்கள இருந்து குலுக்கல் முறையில் வெற்றி பெறும் நபர்களுக்கு சிறப்பு பரிசுகள் கொடுக்க போறோம். அதனால வீடியோவை முழுசா பாருங்க. சின்ன முயற்சிக்கு பெரிய பரிசு காத்திருக்கு. வாழ்த்துக்கள் நண்பர்களே, உங்கள் gift உங்களை தேடி வரும்.
ஒரு அழகான கிராமத்தில் ராமு என்ற சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் டிராயிங். வண்ணங்களை வைத்து கதைகள் சொல்வதிலும் கார்ட்டூன் வடிவங்கள் வரைவதிலும் அவன் அடிக்கடி முயற்சி செய்து வந்தான். அவனுடைய நண்பர்கள் எல்லாம் விளையாடிக் கொண்டிருக்க, ராமு தினமும் ஒரு மணி நேரம் மட்டும் ஓரமாக உட்கார்ந்து தனது சிறிய நூலில் வரைய ஆரம்பித்தான். அம்மா: ராமு, தினசரி கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணு, ஒரு நாள் நீ பெரிய ஆர்டிஸ்ட் ஆகுவே. முதலில் ராமுவின் ஓவியங்கள் சிறிது குழப்பமாக இருந்தன. சில நேரம் கோபம் வந்தது. ஏன் என்னால் நல்லா வரைய முடியல என்று நினைத்தான். ஆனால் ராமு ஒரு முடிவெடுத்தான். நான் ஒவ்வொரு நாளும் ஓர் ஓவியம் வரைப்பேன். ஒரு மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம் அவனுடைய ஓவியங்கள் பசுமை, சிரிப்பு, உயிருள்ள தோற்றம் பெற ஆரம்பித்தன. ஒரு நாள் பள்ளியில் சிறந்த குழந்தை கலைஞர் போட்டி நடத்தப்பட்டது. ராமு ஒரு அழகான நம்ம கிராமம் ஓவியம் வரைந்து கொடுத்தான். அந்த ஓவியம் அனைவரின் மனதை கவர்ந்தது. அவனுக்கு முதல் பரிசு. ஆசிரியர்கள், பெற்றோர், நண்பர்கள் எல்லாம் வியந்து பார்த்தார்கள். கதை முடிவு. ராமு கூறினான், நான் ஒவ்வொரு நாளும் ஒரு படத்தை வரைந்ததால் தான் இது முடிந்தது. கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்ததால் தான் இப்படி வரைய கற்றுக்கொண்டேன். மோரல்: நாம் செய்யும் சிறிய முயற்சிகள் தினசரி சேமிப்பு மாதிரி, ஒரு நாள் அது பெரிய வெற்றியை தரும்.